உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கா அப்படிங்கிற கேள்வியும், நாமெல்லாம் பாதுகாப்பான பகுதியில தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோமா அப்படிங்கிற ஒரு பயமும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு இருக்கு. அதற்கு காரணம் சமீபத்தில் நடக்கிற அதிபயங்கர படுகொலைகள். என்னதான் இந்த சட்டம் ஒழுங்கு நம்ம கட்டுக்குள்ளதான் இருக்கு, இரும்பு கரம் கொண்டு யாரா இருந்தாலும் அடக்குவோம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்துல புள்ளி விவரங்களை அடுக்குனாலும் அந்த பயத்திலிருந்து நம்மளால மீள முடியல அப்படின்னு தான் சொல்லணும். தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கை கேள்விக்குள்ளாக்கி இருக்கிற சமீபத்தில் நடந்த அதிபயங்கர படுகொலைகள் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த படுகொலைகள்ல நம்ம முதலாவதா பார்க்க போவது நெல்லை Zakir Hussain என்கிற பிசிலியோட படுகொலை தான். இந்த படுகொலை தமிழகம் முழுக்க பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துறதுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்களை சொல்லலாம். முதலாவது காரணம், கொலையான Zakir Hussain வந்து ஒரு ஓய்வு பெற்ற SI. அது மட்டும் இல்ல, கொலை செய்யப்படுறதுக்கு சில தினங்களுக்கு முன்பு அவர் வெளியிட்ட ஒரு வீடியோ, அதுல வந்து யாரெல்லாம் தன்னை வந்து கொலை செய்ய போறாங்க, அதுக்கு வந்து போலீஸ் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது, இப்படி பல்வேறு விஷயங்களை வந்து அதுல குறிப்பிட்டு அந்த வீடியோ வெளியிட்டிருந்தாரு. அதற்கு பிறகு அந்த வீடியோவில் அவர் குறிப்பிட்டபடியே வந்து அவர் கொலை செய்யப்பட்டதுதான் வந்து இந்த கொலை வந்து தமிழகம் முழுக்க பேசுபொருளானதுக்கு மிக முக்கியமான காரணமா இருந்துச்சு. திருநெல்வேலி டவுன் தைக்கா பகுதியைச் சேர்ந்தவர் தான் இந்த Zakir Hussain. 60 வயதான இவர் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு தன்னோட SI பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய முத்து ஜகான் தர்காவில் வந்து முத்துவள்ளியா பணியாற்றிட்டு வந்தார். முத்துவள்ளி அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு ட்ரஸ்டி, அந்த வக்பு வாரிய சொத்துக்களை வந்து பராமரிக்கிற ஒரு பணி. இந்த இடத்துல தான் அவருக்கு வந்து ஒரு செக் வருது. அதாவது இவர் வக்பு வாரிய சொத்துக்களை வந்து பராமரிக்கிற ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது Krishnamurthy என்கிற தௌஃபிக் அவர் மூலமா வந்து ஒரு நெருக்கடி வருது. அதாவது வக்பு வாரியத்துக்கு சொந்தமான ஒரு 36 சென்ட் நிலத்துல தான் இந்த இவங்களுக்கான பிரச்சனை வந்து ஆரம்பமாகுது. hindu மதத்தை சேர்ந்தவரான Krishnamurthy கடந்த சில வருடங்களுக்கு முன்பு தான் இஸ்லாம் மதத்துக்கு மாறியிருக்காரு. அந்த மதத்தை சேர்ந்த ஒரு பெண்ணையும் திருமணம் செஞ்சுக்கிறாரு. அந்த பெண் மூலமா, அதாவது தன்னுடைய மனைவி மூலமா அந்த குறிப்பிட்ட 36 சென்ட் நிலத்தை வந்து ஆக்கிரமிக்க முற்படுவதாக தான் குற்றச்சாட்டு வச்சாரு Zakir Hussain. இது தொடர்பா போலீஸ்லயும் வந்து புகார் அளிச்சிருக்காரு. அவருடைய புகார் தொடர்பா எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கல அப்படின்னும் அந்த வீடியோல Zakir Hussain குறிப்பிட்டிருந்தாரு. அந்த குறிப்பிட்ட வக்பு வாரிய சொத்துக்களை நம்ம வந்து அனுபவிக்க முடியாம போகுது, அதற்கு எதிராக Zakir Hussain நிற்கிறாரு அப்படிங்கிறதுக்காகவும் அதற்கு எதிராக புகாரும் கொடுத்துட்டாரு அப்படிங்கிறதுனால கோபமான தௌஃபிக் என்கிற Krishnamurthy தன்னோட கூட்டாளிகளோடு சேர்ந்து ஜாகிர் ஹுசைனை தொடர்ந்து மிரட்டிட்டு இருக்காரு. இது தொடர்பாகவும் திருநெல்வேலி டவுன் காவல் நிலையத்துல வந்து Zakir Hussain வந்து புகார் கொடுத்திருக்காரு. ஆனா அந்த நிலம் சம்பந்தமான புகாரும் சரி, தன்னுடைய கொலை மிரட்டல் சம்பந்தமான புகாரும் சரி, எந்த வித விசாரணையும் மேற்கொள்ளப்படலை, முறையான நடவடிக்கை எடுக்கப்படலை அப்படிங்கிறத உணர்ந்த Zakir Hussain ஒரு கட்டத்துல தான் இந்த மாதிரியான ஒரு வீடியோவை வந்து வெளியிடுறாரு. அந்த வீடியோ வெளியிட்ட பிறகும் முறையான நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். ஏன்னா அதற்கு பிறகுதான் இந்த படுகொலை அரங்கேறி இருக்கு. மார்ச் 18ஆம் தேதி டவுன் தைக்கா தெருவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்ல தொழுகையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்காரு Zakir Hussain. அந்த இடத்துல ஒரு கும்பல் வழிமறைச்சு அவரை சராமாரியை வெட்டி அதே இடத்துல வந்து கொலை செஞ்சிடறாங்க.
இந்த படுகொலை தொடர்பா தௌஃபிக்கோடைய சகோதரர்களான அக்பர் ஷா, கார்த்திக் ஆகியோர் வந்து உடனடியா வந்து நீதிமன்றத்துல சரணடைஞ்சாங்க. தௌஃபிக்கை வந்து தொடர்ந்து தேடிட்டு இருந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய ரெட்டியார்பட்டி அப்படிங்கிற ஒரு பகுதியில அவர் தலைமறைவாகி இருக்கிறதா போலீசாருக்கு தகவல் கிடைக்க அங்க போயிருக்காங்க. அங்க வந்து அவர் காவல்துறையை தாக்க முற்பட்டிருக்காரு. இந்த நிலையில அவருடைய காலில் வந்து சுட்டு பிடிச்சிருக்காங்க. இந்த வழக்குல இன்னொரு முக்கிய குற்றவாளியான தௌஃபிக்கோட மனைவி நூறு நிஷா கேரள மாநிலம் திருவனந்தபுரத்துல பதுங்கி இருப்பதா ஒரு தகவல் கிடைச்சு அவங்கள தேடி காவல்துறை போயிருக்கு. விருப்ப ஓய்வு பெற்ற ஒரு போலீஸுக்கே இந்த நிலைமையா? ஒரு காவல்துறையில பணியாற்றிய ஒரு நபராலேயே வந்து ஒரு காவல்துறையில ஒரு முறையான புகார் அளிக்க முடியலையா? அவர் புகார் மேல நடவடிக்கை எடுக்க வைக்க முடியலையா? அப்படிங்கிற இந்த ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இதுதான் சட்டம் ஒழுங்கு சம்பந்தமா மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. இந்த சம்பவம் தொடர்பா 2 காவல்துறை அதிகாரிகள் மேலையும் வந்து Zakir Hussain குற்றம் சாட்டியிருந்தார் தன்னுடைய வீடியோவில். அதாவது தான் கொலை செய்யப்பட்டா இந்த காவல் அதிகாரிகளும் காரணம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தார். அதுல முக்கியமான நபர் அப்படின்னு பார்த்தோம்னா திருநெல்வேலி டவுன் போலீஸ் ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டர் கோபாலகிருஷ்ணன். அவரை வந்து தற்காலிகமா பணியிட நீக்கம் செஞ்சிருக்காங்க. இன்னொரு அதிகாரி யாருன்னு பார்த்தோம்னா காவல்துறை உதவி ஆணையராக இருந்த செந்தில்குமார். அவர் தற்சமயம் கோவை சிறப்பு நுண்ணறிவு பிரிவுல வந்து பணியாற்றிட்டு இருக்கிறதால அவர் மேல உயர் நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்காக பரிந்துரை செய்யப்பட்டிருக்காரு. இதுதான் காவல்துறையில இந்த வழக்கு தொடர்பா எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள். இந்த வழக்கு ஏன் இந்த அளவுக்கு பரபரப்பா பேசப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, அவரு கொலை செய்யப்பட்ட Zakir Hussain ஏற்கனவே ஒரு காவல்துறையில இருந்து பணியாற்றினவர். அவருக்கே ஒரு நீதி கிடைக்கலையா, அவராலேயே தன்னுடைய உயிரை காப்பாத்திக்க முடியலையா, அந்த அளவுக்கு வந்து தமிழகத்துடைய சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் வந்து எதிர்கட்சிகள் மட்டும் இல்லாம பொதுமக்கள் மத்தியிலையும் வந்து ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு இந்த கொலை சம்பந்தமா. அடுத்து நம்ம பார்க்க போறது சென்னை அயனாவரத்தை சேர்ந்த குமார் என்பவருடைய படுகொலை. இந்த படுகொலை பெருசா பேசப்படுறதுக்கும் காரணங்கள் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கொலை செய்யப்பட்ட குமார் வந்து ஒரு திமுக பிரமுகர். அது மட்டும் இல்ல, சென்னை மாநகராட்சியில பணியாற்றினவர். Tamil Nadu அனைத்து மாநகராட்சி தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தோட பொதுச் செயலாளராகவும் இருந்திருக்காரு அப்படிங்கிறதான் இதுல ஹைலைட்டான விஷயம். குமாரோட உறவினர் ஒருத்தர் வந்து மும்பையில வச்சுட்டு வர்றாரு. அவருக்கு சொந்தமான ஒரு நிலம் சென்னை ஈசிஆருக்கு பக்கத்துல உத்தண்டி அப்படிங்கிற ஒரு பகுதியில இருக்கு. அந்த நிலத்தோட அளவு என்னன்னு பார்த்தோம்னா ஒரு கிரவுண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலத்தை ஆக்கிரமிக்கிறதுக்கு ஒரு குரூப் ட்ரை பண்ணிட்டு இருக்கு. அதை தடுக்கிறதுக்கு வந்து குமார் ட்ரை பண்றாரு. இந்த மோதல்ல தான் அவருடைய படுகொலை நிகழ்ந்திருக்கு. சென்னை ஊரப்பாக்கத்தை சேர்ந்த ரவி அந்த பகுதியில வந்து ரியல் எஸ்டேட் பிசினஸ் செஞ்சுட்டு இருக்காரு. அந்த இடத்த, அதாவது அந்த ஓனர் அந்த ஊர்ல இல்லை அப்படிங்கிறதுனால அதை பார்த்து அந்த இடத்த ஆக்கிரமிக்க அவர் ட்ரை பண்ணியிருக்காரு. அதுக்காக போலி ஆவணங்களையும் தயாரிச்சிருக்காரு. தன்னுடைய கூட்டாளிகள் மூலமா அந்த இடத்த ஆக்கிரமிக்க ரவி முயற்சி செய்யறாரு. இது வந்து குமாருக்கு தெரிய வந்துருது. உடனே இது தொடர்பா குமார் வந்து கானத்தூர் போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுக்குறாரு. இந்த தகவல் தெரிஞ்ச ரவி குரூப் அவர் மேல பயங்கரமான ஒரு கோபத்துக்கு ஆளாகிறாங்க. அவரை தீர்த்து கட்டணும்னு முடிவு பண்றாங்க. கடந்த 16ஆம் தேதி இந்த நில விவகாரம் தொடர்பா உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி குமாரை அழைச்சிட்டு போறாங்க ரவியோட ஆட்கள். குமாரும் அவங்க கூட கார்ல போறாரு. ஒரு கட்டத்துக்கு பிறகுதான் தான் கடத்தப்பட்டதை குமார் உணர்றாரு. சென்னை சிங்கப்பெருமாள் கோவில் பகுதிக்கு அவரை கடத்திட்டு போய் உத்தண்டி நிலத்துக்கான ஆவணங்களை கேட்டு அவரை மிரட்டுறாங்க. இவர் கொடுக்க மறுக்கிறாரு. உடனே அவரை அடிச்சு டார்ச்சர் பண்றாங்க. அப்படியும் அவர் கொடுக்கல.
உடனே அவரை கொலை செய்ய திட்டமிடுறாங்க. அங்கிருந்து அவரை அடிச்சு சராமரியா வந்து கொலை செஞ்சு ரவியோட சொந்த ஊரான செஞ்சிக்கு குமாரோட உடலை வந்து எடுத்துட்டு போயிடுறாங்க. செஞ்சிக்கு கொண்டு போயிட்டு செஞ்சி பசுமலை முருகன் கோவிலுக்கு பக்கத்துல இருக்கிற பள்ளத்தாக்குல இந்த பாடியை மறைச்சு வச்சிடுறாங்க. இந்த கொலை வழக்குல ரவி அவர்களுடைய கூட்டாளியான செந்தில்குமார் ஆகிய 3 பேரை வந்து காவல்துறை கைது செஞ்சிருக்காங்க. காவல்துறையில பணியாற்றின Zakir Hussain படுகொலை எந்த அளவுக்கு பேசப்பட்டதோ அதே அளவுக்கு குமாரோட படுகொலையும் பேசப்பட்டது. காரணம், இவர் ஒரு திமுக பிரமுகர். ஒரு சாதாரண பொதுமக்களை தாண்டி ஆளுங்கட்சியான திமுகல இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர், இவருக்கே வந்து பாதுகாப்பு இல்லையா அப்படிங்கிற கோணத்துல தான் இந்த சம்பவம் பார்க்கப்படுது. பெருமளவுல விமர்சனத்துக்கு உள்ளாகியிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது சேலம் கிச்சிப்பாளையத்தை சேர்ந்த ஜான் என்கிற சாணக்கியாவோட படுகொலை. சேலம் டு கோவை நெடுஞ்சாலையில ஈரோடு மாவட்டத்துக்கு உட்பட்ட நசியனூர் அப்படிங்கிற ஒரு பகுதியில நட்ட நடு ரோட்ல பட்ட பகல்ல நடந்த இந்த படுகொலை பெரும் அதிர்வலைகளை தமிழகம் முழுக்க ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்துல ஜானோட மனைவி கண் முன்னாடியே வந்து ஜானை சராமரியா வெட்டி கொலை செய்யறாங்க. இந்த சம்பவத்தை கொஞ்சம் தூரத்துல இருந்து ஒரு நபர் வந்து வீடியோ எடுக்கிறாங்க. ஒரு கார்ல இருந்து வீடியோ எடுக்கிறாங்க. அதை பார்க்கும்போதே அந்த காருக்குள்ள வீடியோ எடுக்கிற பெண் வந்து என்னால பார்க்க முடியல பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி கதறாங்க. அந்த அளவுக்கு அந்த காட்சிகள் வந்து ரொம்ப கோரமா இருந்துச்சு. அந்த வீடியோவை பார்க்கும்போது நமக்கும் அந்த அளவுக்கு அந்த கோரம் வந்து தெரியுது. அந்த அளவுக்கு கொடூரமா இந்த கொலை நடந்திருக்கு. அதாவது இந்த கொலை எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, Zakir Hussain கொலை சம்பந்தமா சட்டமன்றத்துல எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்பும் போது சட்டம் ஒழுங்கு கைக்குள்ளதான் இருக்கு, யாரா இருந்தாலும் கடுமையா நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு முதலமைச்சர் பதில் சொன்னாரு. அதற்கு அடுத்த நாள் இந்த கோரமான கொலை நடந்திருக்கு. இந்த கொலை எதற்காக நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு முன்பகை காரணமா நடந்திருக்கு. பழிக்கு பழி தீர்க்கும் செயலா இந்த கொலை நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஜான் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவரும் மிகப்பெரிய குற்றவாளி தான். அவர் மேல நிறைய கொலை வழக்குகள் இருக்கு, குற்ற வழக்குகள் இருக்கு. இந்த குற்ற வழக்குகள்ல ஒரு வழக்குல ஜாமீன் வாங்கிட்டு தான் இவர் திருப்பூர்ல தன்னோட மனைவியோட வசிச்சுட்டு வராரு. இப்படி நிறைய வழக்குகள் ஜான் மீது இருக்கு. சேலம் அன்னதானப்பட்டி காவல் நிலையத்துல கையெழுத்து போட வேண்டிய ஒரு சூழல் அவருக்கு இருக்கு. அப்படி கையெழுத்து போட்டு அவர் திரும்பும் போது தான் நசியனூர் பகுதியில வந்து அந்த காரை வழிமறிச்சு சராமரியா ஒரு கும்பல் வெட்டி கொலை செஞ்சிருக்காங்க. இந்த கோரமான ஒரு கொலை சம்பவத்துல ஈடுபட்ட 3 பேரை காவல்துறை காலில் சுட்டு பிடிச்சிருக்காங்க. 5 பேரை கைது செஞ்சு விசாரிச்சுட்டு இருந்தாங்க. இந்த சூழல்ல சேலம் மாவட்டம் கிச்சிப்பாளையத்தை சேர்ந்த, அதாவது கொலை செய்யப்பட்ட ஜானோட அதே பகுதியைச் சேர்ந்த ஜீவகன் என்பவரும் சலீம் என்பவரும் இந்த கொலை வழக்கு தொடர்பா ஈரோடு நீதிமன்றத்துல சரணடைஞ்சிருக்காங்க. இந்த கொலை ஏன் நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ஜீவகனுடைய அண்ணன் செல்லத்துரையை கடந்த சில வருடங்களுக்கு முன்பு கொலை செஞ்சிருக்காங்க. அந்த கொலை வழக்குல ஜான் தான் முக்கிய குற்றவாளி அப்படின்னு சொல்லப்படுது. தன்னோட அண்ணனை தீர்த்து கட்டின ஜானை நாமும் பழி வாங்கணும், கோரமா கொலை செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்த ஜீவகன் தன்னோட கூட்டாளிகளோடு சேர்ந்து இந்த கோரமான கொலையை செஞ்சிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போறது சென்னை கோட்டூர்புரத்தில் நடந்த இரட்டை கொலை. இந்த கொலை ஏன் பரபரப்பா பேசப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, சட்டம் ஒழுங்கு தமிழகத்துல கட்டுக்குள்ளதான் இருக்கு, இரும்பு கரம் கொண்டு எல்லாரையும் அடக்குறோம், யாரா இருந்தாலும் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு விளக்கம் அளிக்கக்கூடிய முதலமைச்சர் வசிக்கக்கூடிய பகுதிக்கு அருகில தான் இந்த இரட்டை கொலை நடந்திருக்கு. அதனாலதான் இந்த கொலை தமிழகம் முழுக்க பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த கொலையும் முன்பகை காரணமா பழிக்கு பழி வாங்கும் செயலாதான் நடந்திருக்கு.
சென்னை கோட்டூர்புரம் சித்ரா நகர் you black பகுதியைச் சேர்ந்தவர் அருண். 25 வயசான இவர் மேல வந்து 6 குற்ற வழக்குகள் இருக்கு. இவரோட காதலியான சாயின்சா வந்து கடந்த சில வருடங்களுக்கு முன்பு கேளம்பாக்கம் பகுதியில கொலை செய்யறாங்க. இந்த கொலையை செஞ்சது அதே கோட்டூர்புரம் சித்ரா நகர் we black பகுதியைச் சேர்ந்த சுக்கு காபி சுரேஷ் என்பவர் தான். இந்த வழக்குல சுக்கு காபி சுரேஷ் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். அவரை பழிவாங்கும் நோக்குல அருணும் அவருடைய அண்ணன் அர்ஜுனும் வந்து ஒரு திட்டம் தீட்டுறாங்க. இது எப்படியோ வந்து சுரேஷுக்கு தெரிஞ்சிருது. அருணும் அவருடைய அண்ணன் அர்ஜுனும் சேர்ந்து நம்மளை தீர்த்து கட்டுறதுக்கு முன்னாடி அவங்கள நாம தீர்த்து கட்டிடணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்த சுக்கு காபி சுரேஷ் அதற்கான நேரம் பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாரு. கடந்த 16ஆம் தேதி அதற்கான வாய்ப்பு அவருக்கு கிடைச்சதா அவருக்கு தகவல் வந்துச்சு. அதாவது பார்த்தோன்னா கோட்டூர்புரம் பகுதியில அவங்க ஏரியாவில் அருணும் அவருடைய அண்ணனும் குடிச்சிட்டு படுத்திருக்கதா அவருக்கு தகவல் வருது. உடனே இதுதான் நமக்கான சரியான நேரம் அப்படின்னு சொல்லி யோசிச்ச சுக்கு காபி சுரேஷ் அங்க 2 பேர் படுத்திருக்காங்க, அவங்கள சராமரியை வெட்டி அதே இடத்துல கொலை செஞ்சிடறாரு. ஒருத்தர் வந்து அதே இடத்துல சடலமாகிறாரு, இன்னொருத்தர் வந்து மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு சிகிச்சை பலனின்றி இறந்து போறாரு. இதுல என்ன ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சம்பவத்துல சுக்கு காபி சுரேஷ் ஸ்கெட்ச் போட்டது 2 பேருக்கு. ஒன்னு அருணுக்கும் அவருடைய அண்ணன் அர்ஜுனுக்கும். இன்னொரு நபர் அருணோட அண்ணன் அர்ஜுன் இல்ல, அருணோட நண்பர் படப்பை சுரேஷ் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த வழக்குல சுக்கு காபி சுரேஷ் உட்பட 7 பேரை காவல்துறை வந்து கைது செஞ்சிருக்காங்க. முதலமைச்சர் வீட்டுக்கு பக்கத்திலே நடந்த இந்த இரட்டை படுகொலை அப்படிங்கிறது நிச்சயமா சட்டம் ஒழுங்கை கேள்விக்குள்ளாக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து நம்ம பார்க்க போறது கடந்த வாரம் காஞ்சிபுரத்தையே அலற வைத்த வசூல் ராஜாவின் படுகொலை. காஞ்சிபுரம் மாமல்லம் நகரை சேர்ந்தவர் தான் இந்த வசூல் ராஜா. இவர் மேல ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு. கொலை, கொலை முயற்சி, பணம் பறித்தல், இப்படி ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு. அந்த பகுதியில வந்து A+ ரவுடியா அவர் வலம் வந்திருக்காரு. இவர் வந்து கடந்த மார்ச் 11ஆம் தேதி பட்டப்பகல்ல வெட்டி படுகொலை செய்யப்பட்டாரு. இதுவும் தமிழகம் முழுக்க பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. இவரும் ஒரு பழிக்கு பழி வாங்கும் செயலா முன்பகை காரணமா தான் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. சேலம் ஜானை எந்த அளவுக்கு கொடூரமா கொலை செஞ்சாங்களோ வசூல் ராஜாவையும் அதே அளவுக்கு கொடூரமா கொலை செஞ்சாங்க. தான் வசிக்கக்கூடிய மாமல்ல நகர் பகுதியிலிருந்து திருக்காளிமேடு அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு வந்து வசூல் ராஜா நடந்து போயிட்டு இருக்காரு. அந்த பகுதியில இருக்கக்கூடிய ரேஷன் கடைக்கிட்ட வந்து அவர் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு டூ வீலரை கிராஸ் ஆன ஒரு கும்பல் அவர் மேல நாட்டு வெடிகுண்டை வீசுறாங்க. டக்குன்னு நில குனிஞ்சு அந்த இடத்துல சரிஞ்சிடறாரு. வசூல் ராஜா சரிஞ்சு விழுந்ததும் டூ வீலர்ல இருந்து இறங்கி வந்த அந்த கும்பல் சராமரியா அவரை வெட்டுறாங்க. முகம், காலு, கண்ணுகள் எந்த இடம்னு பார்க்காம சராமரியா வெட்டிடுறாங்க. அந்த இடத்துலயே அவர் வந்து ஸ்பாட் அவுட் ஆயிடுறாரு. இந்த கொலையில கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கொலையில ஈடுபட்டதுல 5 கல்லூரி மாணவர்களும் அடக்கம். இந்த கொலையும் முன்பகை காரணமா நடந்த பழிக்கு பழி வாங்கும் செயலா நடந்த ஒரு மிக பயங்கரமான ஒரு படுகொலை தான். 2018ஆம் ஆண்டு திருக்காளிமேடு பகுதியைச் சேர்ந்த நிவாஸ்கான் என்பவரை வந்து வசூல் ராஜாவும் அவருடைய கூட்டாளியும் சேர்ந்து கொலை செய்கிறாங்க. நிவாஸ்கானோட தம்பியான சுல்தான் அதற்கு பழிவாங்க நேரம் பார்த்து காத்திருந்தார். எப்படியும் வந்து தன்னுடைய பகுதியிலேயே வச்சு வசூல் ராஜாவை வந்து போட்டு தள்ளணும்னு அவர் முடிவெடுத்தாரு. தன்னுடைய ஏரியாவான திருக்காளிமேட்டிலேயே வச்சு வசூல் ராஜாவை போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லி நிவாஸ்கானோட தம்பி சுல்தான் முடிவெடுத்தாரு. அதுக்கான ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி தான் இந்த கொலையை செஞ்சிருக்காரு. இதற்காக கல்லூரி மாணவர்கள் 5 பேரை யூஸ் பண்ணதான் இந்த கொலையில மிக முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. முன்பகை காரணமா நடந்த கொலை, ரவுடிகளுக்கு இடையான மோதல் அப்படின்னு பார்த்தாலும் கூட இந்த சம்பவத்துல கல்லூரி மாணவர்களும் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த விவகாரம் வேற ஒரு பரிணாமத்துல பார்க்கப்படுது. இந்த குற்ற செயல்கள் மீண்டும் தொடரும், பழிக்கு பழி வாங்கும் நடவடிக்கை மீண்டும் தொடரும் அப்படின்னு அச்சப்பட வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. இந்த காரணங்களாலதான் தமிழகத்தோட சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருக்கு அப்படிங்கிற விமர்சனம் எல்லாராலையும் முன்வைக்கப்படுது. இந்த கொலைகள் அனைத்தும் ரொம்பவே கோரமா, ரொம்ப அதிபயங்கர படுகொலைகளா இருக்குது. இது வந்து நிச்சயமா சட்டம் ஒழுங்கை வந்து கேள்விக்குள்ளாக்கக்கூடிய ஒரு படுகொலைகள் தான் அப்படின்னு சொல்லணும். இதற்கு காரணங்களா அரசு தரப்புல சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாங்க உடனுக்குடனே வந்து தகவல் அறிக்கையை பதிவு செய்யறோம், அதனாலதான் குற்றங்கள் இந்த அளவுக்கு வெளில தெரியுது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் cctv ஃபுட்டேஜ் மூலமா இந்த கொலைகள் சம்பந்தமான காட்சிகள் வெளில வரும்போது இது மிகைப்படுத்தப்படுது, பூதாகரப்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதிர்கட்சிகள் எழுப்பக்கூடிய விமர்சனங்களுக்கு முதலமைச்சர் இப்படியான பதில்களை சொன்னாலும் கூட பொதுமக்களோட பயத்தை போக்க வேண்டியது முதலமைச்சருடைய தலையாய கடமை. கடந்த ஆண்டு குற்றப்பட்டியல்களோட ஒப்பிட்டு இந்த ஆண்டு குற்றங்கள் குறைஞ்சிருக்கு அப்படின்னு நாம பெருமைப்பட்டுக்கிறதுக்கு இதுல எதுவுமே இல்லை அப்படிங்கிறத முதலமைச்சர் புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.